ஒரு நாள் வேட்டையாட சென்ற மாமன்னர் சுத்யும்னன் சிவனும் பார்வதியும் இருந்த புனித வனப்பகுதிக்குள் நுழைந்தார். அங்கே பார்வதியின் காதலுக்காக மனமுருகிய சிவன் அவரது ஆசையை நிறைவேற்றும் விதமாக காட்டிலிருந்த அனைத்து ஆண் உயிரினங்களையும் ஒரே கணத்தில் பெண்களாக மாற்றினார். அந்த விசித்திரமான மாயத்தால் வீரம்மிக்க அரசன் சுத்யும்னனும் ஒரே நொடியில் அழகான பெண்ணாக மாறினார். தான் பெண்ணாக மாறிய அதிர்ச்சியிலும் ஆற்றாமையிலும் கதறிய மன்னர் முடிவில் சிவனிடம் சென்று தனது சாபத்தை குறித்து முறையிட்டார். இரக்கம் கொண்ட சிவன், செய்ததை என்னால் திரும்பப் பெற முடியாது என்று கூறி மன்னர் தேய்பிறையில் பெண்ணாகவும் வளர்பிறையில் ஆணாகவும் இருக்கும்படி மாற்றியமைத்தார். தன் அரண்மனைக்கு திரும்ப மறுத்த சுத்யும்னன் மாதத்தில் பாதி நாட்கள் ஆணாகவும் மீதி நாட்கள் ஈலா என்ற பெயருடன் பெண்ணாகவும் காட்டில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவர் புதன் பகவானை சந்திக்க அவர்கள் இருவருமே ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கும் சமநிலை காரணமாக காதலில் விழுந்து பல குழந்தைகளை பெற்றனர். இவ்வாறு பிறந்த அந்த குழந்தைகளே பின்னாளில் வலிமைமிக்க சந்திர வம்சத்தின் முதல் தலைமுறையாக மாறினார்கள்.